ஹாய், ஹலோ, வணக்கங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேங்க. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம நாகர்கோயிலில் பாபு டான்ஸ் இன்ஸ்டியூட் அவங்களோட ஆனுவல் டேக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நான் போயிருந்தேங்க. குத்து விளக்கு ஏற்ற சொல்லியிருந்தாங்க. குத்து விளக்கு ஏற்றணுன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா ஒரே குச்சியில் வந்து என்ன செஞ்சிருச்சு, அந்த விளக்கு வந்து பத்திருச்சுங்க. இந்த விளக்கு எப்படி ஒளி வீசுதோ அதே மாதிரி உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒளி வீசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இவங்களோட டான்ஸ் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஃபோக் டான்ஸு, கிளாசிக்கல் டான்ஸு எல்லாமே சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. உங்களோட குழந்தைங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஐடியா வந்து கொலா பண்ணுறேன். இந்த பரதநாட்டியம் ஆடும்போது நானே ஆடினது மாதிரி ஒரு ஃபீலுங்க. ஏன்னா வந்து எனக்கு சின்ன வயசில் ரொம்ப பிடிக்கும். அதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையலை. அடுத்தது நம்மள்ட்ட மைக்கை கொடுத்து ஒரு பேச சொன்னாங்க. நான் வந்து அங்கே ஒரு பாப்பா ரொம்ப நல்லா ஆடினாங்க. அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணேன். அப்ரிஷியேஷனுங்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படியே வந்து நான் வணங்குகிறேன்னு சொல்லி ஒரு பாட்டுக்கு என்ன செஞ்சாச்சு, டான்ஸ் ஆடியாச்சுங்க. ஏன்னா நம்ம விடமாட்டோம்லாம், எந்த ஸ்டேஜ்னாலும் ஆடிடுவோம் பார்த்தீங்களா. கடைசியில் நம்மளுக்கு ஒரு ஷீல்டும் போர்வையும் போத்திருந்தாங்கங்க. இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.